இதனடா வேற லெவல் ட்விஸ்டா இருக்கு, நான் எதிர்பார்க்கவே இல்லையே. கார்டு வந்து இவங்க தான் வெளியில போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் வந்து பிக் பாஸ்ல வந்து இந்த சீசன் வந்து நடக்குது அப்படின்னே சொல்லலாம். ரெட் கார்டு கொடுக்க போறாங்க, இல்லப்பா இவங்க தான் வெளியில போறாங்க அப்படின்ற மாதிரி நேத்துல இருந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எது எதோ ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளுமே இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். முதல் ப்ரோமோ அந்த கருமத்தை எதுக்கு விடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. ஏதோ விளக்கம் கேட்கிறாராம், விளக்கமாறு பிஞ்சு வேறும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்க ஹைப்பை கூட தட்டி விடுங்க. எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோல அட்ரஸ் பண்ணாயும் பாக்குறேன். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பத்தி பேசிடலாம், அதுக்கப்புறமேட்டு அந்த எவிக்ஷன் அப்டேட் பத்தி பேசிடலாம். அதாவது இந்த வாரம் வந்து ஒரு விளக்கம் நம்ம கேட்டிருந்தோம், அதுக்கு வந்து அவங்க சரியா கொடுக்கவே இல்லை. எதுக்குமா வந்து அவ்வளோ, இதுக்கு அவ்வளோ தேவையா, இதுக்கு அவ்வளோ தேவையா அப்படின்ற மாதிரி இது எதுகை மோனை ட்ரை பண்றாரு போல இருக்கு விஜய் சேதுபதி. இவ்வளோ ரியாக்ஷன் தேவையே இல்லையம்மா அப்படின்னு, தேவையே இல்லையம்மா அப்படின்னு சொல்ல மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ரெண்டு பேரை வந்து அவர் குறிப்பிட்டு காட்டுறாரு, ஒன்று சாண்ட்ராவா இல்ல பார்வதியான்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கு இவ்வளோ தேவையாமா அப்படின்னு சொல்லும்போது இந்த வாரம் ஃபுல்லா அழுது பிரச்சனை பண்ணது எல்லாம் பாத்தீங்கன்னா சாண்ட்ரா தான் வீட்டுல இருக்க எல்லாத்தையும் போட்டு அடிச்சது. ஒண்ணு, ஃப்ரெண்டோட மனைவியை கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டு பார்வதி வந்து நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருக்காங்க, நிறைய இடத்துல அழுது இருக்காங்க, ஒரு மாதிரி போயிருக்கு. ஆனா அவங்கள வந்து கேட்பாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ப்ரோமோ கர்மமே எதுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே கடுப்பா இருக்கு. ஒண்ணுமே இல்லை, அவங்க விளக்கம் கொடுத்தா மட்டும் போதும், நம்ம வேற எதுவும் கேட்க தேவையில்ல அவரே சொல்றாரு. ஏன் சார் உங்களை போன வாரம் கலாச்சாங்க, வினோத்தா இருக்கட்டும் எப்ஜேவா இருக்கட்டும் குரூப்பா உட்காந்து கலாய்க்கிறாங்க. சரி அதை அட்ரஸ் பண்ணாட்டும் இதுல அட்ரஸ் பண்றாரான்னு பார்ப்போம். மோஸ்ட்லி பண்ண மாட்டாரு, பண்ணா அவருக்கு தான் பாத்தீங்கன்னா அவமானமா போயினா அதெல்லாம் பண்ண மாட்டாரு என்னைய பொறுத்தளவு. நிறைய பிரச்சனை கேப்டன்சி டாஸ்க்ல வந்து விக்ரம் அவர்கள் பாத்தீங்கன்னா பலூனை உடைச்சு ஒரு பிரச்சனை பண்ணார், அவரை தான் கேட்கவே மாட்டார். எப்ஜே அங்க ஒரு பிரச்சனை பண்ணா அந்த மாதிரி அந்த பிரச்சனையை கேட்கலாம். சாண்ட்ரா அந்த வாரம் ஃபுல்லாரும் தேவையில்லாம நிறைய பேரை மார்க் பண்ணி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்க, அதை கேட்கலாம். அதுவும் இல்லாம நிறைய விஷயங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் அதை பூதாகரமா ஆக்குறாங்க. அதை பத்தி விஜய் சேதுபதி இன்னைக்கு பேசுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்த அப்டேட் வந்து அவங்கள்ட்ட வந்து சேர்த்துறேன். எவிக்ஷன் அப்டேட், அதாவது நான் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா சாண்ட்ரா வந்து எவிக்ட் ஆக மாட்டாங்க, ஏன்னா அடுத்த வாரம் பிரஜன் உள்ள வருவாரு, உங்க குழந்தைங்க வரும்போது அவங்க வந்து ஒரு அழுகையை போட்டு வேற மாதிரி பண்ணுவாங்க, திரும்பி அவர் கிளம்பும் போது எகிரி வெளியில குளிச்சு நானும் போயிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் குதிப்பாரு. பிக் பாஸ் கூட சாண்ட்ரா உள்ள வாங்கன்னு சொல்லுவாரு, அது ஒரு காமெடியா இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பிரஜன் வந்து திவ்யா அவர்களை வந்து பொழப்பாரு. ஏன் அப்படின்னா வெளியில உங்க பிஆர் இருக்கும்போது வந்து எங்க ஒய்ஃபை போட்டு அடிக்கிறாங்க, எங்க ஒய்ஃப் ஒன்றும் பண்ணாம சும்மா திவ்யா பிஆர் இருக்கும்போது அடிக்கிறாங்கன்னா, திவ்யாவை பொறுத்தளவு நீட்டா கிளியரா கேம் விளாடுறாங்க. நான் கூட நினைச்சேன் அந்த ஒரு விஜய் சேதுபதி ஒரு ரோஸ்ட் பண்ணால அப்ப கூட நினைச்சேன் என்னப்பா இவங்க இப்படியா அப்படின்னு மாதிரி நினைச்சேன். ஆனா அவங்களோட கேம் வந்து கொஞ்சம் அர்ச்சனா எல்லா சீசன்லயும் வந்து கலந்து போட்டு கொஞ்சம் நல்லாவே பண்றாங்க, கிளவரா பண்றாங்க. வினோத் டைம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டாம் அண்ட் ஜெரி இது இருக்கு, அதுவுமே பார்க்க நல்லா இருக்கு. இப்போ அந்த டான்ஸ் மேரத்தான்லையும் பார்த்தோம், கரெக்டா புரிய வைக்கணுன்றதுக்காண்டி செமையாவே பண்ணாங்க. அதனால என்னைய பொறுத்தளவு திவ்யா வந்து டாப் ஃபைவ்ல இருப்பாங்க, எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால வந்து பிரஜன் வந்து ஏதாச்சும் பேசுவாரு, அது வேற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்ப பார்த்தா சாண்ட்ரா அவர்களை தூக்கி இருக்காங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. ஹஸ்பண்டை தூக்கிட்டோம், ஒய்ஃபையும் தூக்கிறோம். ஏன்னா வந்து ஆதிரைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் வந்து அவங்க ஃபேமிலி வர்றதுக்காக பாஸ் கொடுத்துருக்காங்க. எஃப்ஜே இருக்காப்ல, அவங்க ஆதிரையோட அப்பா அம்மா இல்லை அவங்க வீட்டுல இருந்து யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து எஃப்ஜே ஏதாச்சும் கேட்டு ஒரு பிரச்சனைகள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நம்ம நினைச்சோம் பார்வதி வீட்டுல இருந்து அவங்க அம்மா வருவாங்க, கமருதீன் எதுவும் கேட்பாங்க அப்படின்னு நினைச்சோம். அதுவும் ஒரு எபிசோடு இருக்கு. அது மட்டும் இல்லாம எஃப்ஜே வீட்டுல இருந்து ஒரு பிரச்சனைகள் இருக்கு, அதே மாதிரி ஆதிரை வீட்டுல இருந்து பிரச்சனை இருக்கு. அதனால இவங்க ஃப்ரீ டாஸ்க்காக இவர் வந்து ஹோல்ட் பண்ணிட்டாங்க. இந்த கண்ணன் மொக்க கண்ணன் சொல்லிட்டு அவனுங்களே முடிவு பண்ணிட்டானுங்க. பிரஜன் சாண்ட்ரா தேவையில்ல தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எட்ஜில இருந்து தப்பிச்சிருக்காங்க ஒரு சில பேர். கனியெல்லாம் கூட நேம்ல இருந்ததா சொல்லப்படுது. அவங்களும் விஜயலட்சுமி வர்றதுக்காக அவங்களுமே வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். யார் எவிக்ட் ஆயிருந்தா நல்லா இருக்கும். சாண்ட்ரா வெளியில போயிருக்காங்கன்ற நியூஸ் வந்திருக்கு. விஜய் சேதுபதி என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கணும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.